இது திடீர்னு செய்யல. பெரியாரிய மேடைகளில் நின்று மார்க்சிய மேடைகளில் நின்று நம்ம பேசும்போது கூட முப்பாட்டன் முருகன் என் பாட்டன் சிவன் தான் நம்ம பேசியிருக்கேன். என் பேச்சுகளில் பதிவு தான் இருக்கே. இப்போ 4 சுவரை வச்சு தான் ஒரு கட்டடத்தை எழுப்ப முடியும்.
இதுல என்ன பிரச்சனை? எதையுமே நீ பேசாத. பார்வதி என்ன சொல்லிட்டேன், பார்வதி பிள்ளையார் எப்படி பிறந்து, நான் அந்த கதையை சொல்லல, நீங்க சொல்லுங்க. இதே நீங்க சொல்லுவீங்க. ஒரு நல்ல இந்து உண்மையிலே ஒரு நல்ல பக்திமானா இருந்தா ஏதாவது ஒரு பொது மேடையில சிவலிங்கம்னா என்னன்னு பேசிருங்கடா, நான் அதுல இருந்து நான் பேசுறேன். இந்த தேசத்துல சிவலிங்கம்னா என்ன, லிங்கம்னா என்ன, சிவலிங்கம் கும்பிடுறீங்களே என் அன்பான பெருமக்கள், என் தாய்மார்கள், அதுக்கு பால் ஊத்தி பூவை போட்டு விழுந்து கும்பிடுதுங்களே, அது என்னன்னு மட்டும் நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தா நீ ஒருத்தன் ஒரு மேடையில சிவலிங்கம்னா இதுதான் அதை மட்டும் சொல்லிடுறா. இனிமே நான் இந்து மதத்தை பத்தி விமர்சிச்சேன்னா நான் என்னை வந்து செருப்பு கழட்டி அடிக்கிறேன். சொல்ல முடியுமா உன்னால? சொல்ல முடியுமா? என்னது என்னடா கேட்கிறான் அந்த தலைவன்? கடவுளுக்குன்னு ஒரு கதை எழுதி வச்சீங்களடா.